இந்த மருது சகோதரர்களை பற்றி அவர் எடுக்க போகிறேன்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இயலிசை நாடகம் நடனமாக டான்ஸில் வந்து இதில் வசனமெல்லாம் இருக்கான்னு வேறு கேட்டேன் நான். அதுவும் இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது, எல்லாமே இருக்குன்னா அவங்க ஃபைட்டும் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இது உண்மையிலேயே இது ஒரு சேலஞ்சான ஒரு சமாச்சாரம். மற்றது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மருது இருவர் டைட்டில் வச்சுட்டு இது பண்ணுறதுல அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பற்றி கேள்விப்படும் போது அது அத்தனையும் வந்து ஒரு நாடக ஒரு நாட்டிய இதில் வந்து கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பற்றி கேட்கும்போது அவங்க அவங்க பராக்கிரமங்கள் எல்லாம் வந்து சொல்லும்போது நம்ம என்ன இப்படியெல்லாமா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிறாங்க. அவன் ஒருத்தர் ஆறு அடி, ஒருத்தர் ஏழு அடி, பெரியவர் ஏழு அடி, சின்னவர் ஆறு அடி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்குள்ள பிரிட்டிஷ்காரங்கிட்ட வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு அவங்க ஸ்டெமினா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு சின்ன சே ஒரு சேலஞ்சு மாதிரி அவன் ஒருத்தன் குதிரையில் ஏறிட்டு அவன் அந்த காளையாபுரத்துலேருந்து சிவகங்கை வரைக்கும் போயிட்டு மறுபடியும் சிவகங்கையிலேருந்து காளையாபுரம் வரைக்கும் அவன் குதிரையில் ஓட்டிட்டு வர்றான். அந்த குதிரை வேகத்துக்கு மருது பாண்டியர் கூடவே ஓடி இருக்கார். அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து அப்படி போகிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த இது இருந்திருக்கும் ஸ்டெமினா. அதே மாதிரி அவன் இங்கிலீஷ்காரன் வந்து அவன் வந்து அப்போ முதல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்கான். அப்போ வந்து இவங்க கூட அவங்க பெரிய ஃபைட்டுக்கிட்டலாம் இல்லை. என்னென்னா இவங்களுடைய பராக்கிரமங்கள் இந்த மாதிரி ஓடுறது, இவங்களுடைய ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு தடவை வந்து ஹண்டிங்கில் எங்கேயோ போகும்போது டைகர் புலி வந்துருச்சு. அப்போ அவங்க துப்பாக்கி இருக்கும்போது இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் மரத்து மேலே பறந்து அப்படியே உட்காருங்க அப்படின்னா அதை நீங்கள் துப்பாக்கியில் சுடணுங்கிறதுல நானே கொண்டு வருவேன். என்ன என்ன புலி போய் எப்படி வேறு ஆள் கையில் கொண்டு வா அப்படின்னா உண்மையிலேயே டைகரோட ஃபைட் பண்ணி அவனுக்கு மேலேருந்து பார்க்குறானுங்க. அந்த வாலை பிடிச்சி சுற்றி அடித்து கொள்றதுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா கழுத்தை வந்து புலியினுடைய கழுத்தை வந்து நெரிச்சு அதை வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கண்ணில் பார்த்துட்டு இப்போ அவங்க அந்த புக்கில் அவங்களே பிரிட்டிஷ்காரனே வந்து அசந்து போய் புக்கில் வந்து அதெல்லாம் எழுதியிருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்புறம் ட்ராஜடியான சில விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் நிறைய நடந்தது. என்னென்னா அந்த அவர் ஆரம்பிச்சு அப்படின்னு நிறுத்திட்டாரு, அந்த சும்மா டச் பண்ணி விட்டாரு. அந்த ஆர்ம்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கண்ணு கிண்ணெல்லாம் வச்சுக்கூடாது இந்த மாதிரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏதோ ஐம்பத்தொம்பதுல தான் வந்தது. ஆனால் வந்து அவங்க பீரியடில் தான் முதல் முதல்ல வந்து அவனுக்கு ஒன்றும் புரியல பிரிட்டிஷ்காரனுக்கு. என்னென்னா இந்த வளரி அப்படிங்கிறக்கூடிய அந்த இது வந்து அந்த பூமராங் மாதிரி அதை விட்டா அதில் அடித்து மறுபடியும் திரும்பி வரும். ஸோ இந்த சின்ன மருதெல்லாம் வந்து ஹார்ஸில் உட்காந்துக்கிட்டு அதில் போக போகவே எதிரி நோக்கி அட்டாக் பண்ணி வீசுவார். அது மெட்டல் வெயிட் வேறு அதிகம். அது போய் பிரிட்டிஷ்காரன் அந்த வீரனை வந்து அடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி அவர் கைக்கே வரும். ஸோ அது எப்படி வருது, அது வர்றதுன்னு தெரியாதான். திடீர்னு ஏதோ பேர்டு பறந்து வர்ற மாதிரி இருக்குமா, ஆனால் பட்டுன்னு தலையில் அடிச்சுட்டு திரும்பி அவன் கைக்கே போயிருமா. ஸோ இது அவனால் சமாளிக்க முடியாமல் இது என்னடா இது எப்படி அடிக்கிறாங்க, இது இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கேன்னு சொன்னவன் அதுக்கப்புறம் அவன் என்னென்னா அதை தடை சட்டம் கொண்டு வந்துட்டான். அப்போ அந்த களரி அந்த வளரி அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் அது ஒரு பெரிய சட்டமாக போட்டு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து ஒரு தடை சட்டம் போட்டதுனால இருபத்தஞ்சாயிரம் அந்த வளரிங்கிறத வந்து கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அப்போது எந்த அளவுக்கு அதில் பார்த்தா அதுக்கப்புறம் புதுக்கோட்டை தொண்டைமான் வந்து அந்த ஃபைட்டுக்குன்னே ஒரு படையை வச்சுருக்காரு, அந்த மாதிரி ஃபைட் பண்ணுறதுக்குன்னே ஒரு படையை வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கும் கூட இந்த க கள்ளர் மறவர் அவங்க இருக்காங்க இல்லையா, அந்த கள்ளர்கள் சில வீடுகளில் வந்து பூஜைக்கு வந்து எல்லா சாமானும் வச்சு இது பண்ணுறதுல வந்து அவங்க இந்த வளரி அப்படிங்கிறத வந்து அதை வச்சு பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி இப்படி ஒவ்வொரு விஷயமும் அவங்க சொல்லும்போது அவ்வளோ அசத்தலாக இருந்தது. ஆனால் வேலுநாச்சியார் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவங்க ஒரு தடவை பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து ஜெயிக்க முடிஞ்சுது. ஆனால் இவங்க வந்து அந்த அளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. ஆனால் இவங்களும் சொல்லும்போது சொன்னது ஜம்பதீப பிரகடனமா அந்த இது அது வந்து முதல் தடவை இந்த கூட்டணி இப்பெல்லாம் வச்சுட்டு இருக்காங்களே அந்த மாதிரி அவர் அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பிரிட்டிஷ்காரனை எதுக்கிறதுக்காக அவர் வந்து ஸ்ரீரங்கம் கோயில்லையும் அதுக்கப்புறம் வந்து இங்கே திருச்சி மலைக்கோட்டை அந்த சோர்லேயும் கொண்டு போய் போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க. என்னன்னா இந்த பிரிட்டிஷ்காரனுக்கு ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார் போர் பிரகடனம் மாதிரி. அப்போ அதில் வந்து எல்லாத்தையும் கால் ஃபார் பண்ணும்போது நிறைய நம்ம ஆளுகள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்திருக்காங்க. அதனால் ஜாதி மதம் பேதம் இந்திய இந்தியன் கிறிஸ்டின் முஸ்லீமு அதெல்லாம் இல்லாமல் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அவன் பிரிட்டிஷ்காரன் நம்மளை வந்து ஆட்டு நம்ம நாட்டுக்குள்ளே வந்து நம்மளை இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், அவனை நம்ம எதுக்கணும், அதனால் இதுக்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நீங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் எதிர்த்து அவ்வளோ தைரியமாக வந்து ஒரு போர் பிரகடனம்னு சொல்லி போஸ்ட் விட்டுருக்காரு. அது பிரிட்டிஷ்காரனுக்கே ஷாக்காக இருந்திருக்கு. அதில் வந்து கீழே வந்து அப்போவே அவர் வந்து இப்படிக்கு கீழ்ப்படிதல் உள்ள தங்கள் வேலைக்காரன் சின்ன மருது பாண்டி அப்படின்னு சொல்லி போஸ்டில் போட்டிருந்தார். ஸோ அது எந்த அளவுக்கு அவங்க வந்து எந்த அதை எதுக்கும் போது எவ்வளோ இதோடு இருந்திருக்காங்க. ஆனால் யாரும் எதுக்கும் போது எதுக்கும் போது கூட இல்லாதனால வந்து எல்லாம் ஒத்துமையாக சேர முடியாதனால அவங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு அந்த மூணு நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு திருப்பத்தூரில் வந்து மகன்கள் பேரன்கள் இன்னும் சொந்த பந்தம் அப்படிங்கிறவங்கள மூணு நாள் வந்து கண்டினியூஸாக ஐநூற்றி முப்பது பேரை வந்து தூக்கில் போட்டு இது பண்ணாங்க. என்னென்னா அது தூக்கில் போடுறது பார்த்தா தான் மற்றவங்களுக்கெல்லாம் பயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சின்ன மருது பையன், பதினேழு வயசு பையன், அவனும் அவன் கூட ஒரு எழுபத்தி மூணு பேர் வந்து கைது பண்ணி மலேசியாவில் பினாங்கில் கொண்டு போய் அடைச்சிருக்காங்க. அந்த பையனும் வந்து இருபது வருஷம் கழித்து ஜெயிலேருந்து வந்து அது என்னென்ன பாருங்க, அவனுக்கு ஒரு பெக்யூலியரான பனிஷ்மெண்ட்டு. அவனை ஏன் அங்கே கொண்டு போட செய்ய, இங்கே எல்லாரையும் கொண்ட மாதிரி கொள்ள வேண்டியது இல்லை இல்லை, அவன் நாட்டை நினச்சி நினச்சி என் நாட்டை எப்போ பார்க்க போகிறேன் எப்போ பார்க்க போகிறேன்னு அவனுக்கு அந்த ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் அவனுக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணி இருபது வருஷம் கழித்து அந்த ஆள் மறுபடியும் திரும்பி வந்ததுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து இறந்துருக்கான், இந்தியாவில் வந்து இறந்துருக்கான். இப்படி நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி சொல்லும்போது ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு இது இருக்குது. இந்த மாதிரி இன்னும் சொல்ல போனோம்னா நிறையா அவங்களுடைய இதில் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து எப்படி இவர் நாடகத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக அதை வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு தான் ஔவையார் பாடினது இருக்குல்ல, திருக்குறளை பற்றி சொல்லுவாங்க, இந்த கடுகை துளைத்து அணுவை துளைத்து கடுகை துளைத்து
அணு அணுவை துளைத்து ஏழு கடலை தரித்து குறுகத் தரித்த குறள்.
குறுக தரித்த குறள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இது ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா தான் அவருக்கு இருக்கும். அதை வந்து இவர் செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு வந்து பாருங்க அந்த மியூசிக்கு அது இது எல்லாமே வந்து எல்லாம் ஆமாம் போகிறந்த ஏதோ ஒரு எல்லாத்தையும் காமிச்சாங்க, அத்தனை பேர்த்தையும் ஹங்கேரி அந்த மியூசிஷியன்ஸ் அவங்களெல்லாம் காமிச்சாங்க.
ஹங்கேரி ஹங்கேரி
ஸோ எவ்வளோ பேரை வச்சு எவ்வளோ சிறப்பாக வந்து அந்த மியூசிக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இது அவசியம் வந்து நம்ம ஆளு எல்லாருமே பார்க்கணும். ஸோ ஏழாம் தேதி இது சிறப்பான முறையில் எங்கே நடக்குதுங்க, நம்ம லேடி ஆண்டாள் இதில் அதில் நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க.
லேடியா.
அநேகமாக இது மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக, ஏற்கனவே அவர் பண்ணது ரெண்டுமே ஹிட் ஆகிருக்குது. இதில் மருது சகோதரர்கள் மருது இருவர் அப்படிங்கிறது வந்து நிறைய பொட்டன்ஷியல் உள்ள நிறைய மேட்ரு இருக்குது. ஸோ அதில் இருக்கிறதுலையே பெட்டரான விஷயங்களாக வந்து செலக்ட் பண்ணி அதை தான் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்தோடனே ஓடிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். இங்கே வந்து பேசுகிறத பார்த்தோன்னே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் எவ்வளோ கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல வேளை இது மிஸ் பண்ணல, நம்ம கரெக்டாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனை வந்து அவங்க குடும்பத்தையும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அவங்களே இருட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் நான் பார்த்துட்டு போகிறேன். ஏன்னா இவங்க பேர் சொல்கிறாங்க, சித்ரான்னு சொல்கிறாங்க, காவியான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரையாக சொல்லும் போது எல்லாம் இருட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இப்படி இப்படி எட்டி எட்டியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் சந்திப்பு தான். பத்திரிகையாளர்கள் அவங்க இன்னைக்கு ஐம்பது வருஷமெல்லாம் எனக்கு வந்து கொண்டாடினாங்க அப்படின்னா அதுக்கு பத்திரிகை நண்பர்களுடைய உதவி தான் எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. ஸோ இதுவும் அவங்க வந்து சிறப்பான முறையில் வந்து இதுக்கு வந்து அவங்க ஒரு உற்சாகமூட்டும் விதத்தில் விமர்சனங்களை கொடுத்து இதை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கி இப்போ ஃபஸ்ட்டு இந்தியாவில் அது பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இதுவும் வந்து உலகம் பூரா போய் எல்லா இடங்களையும் வந்து இது பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.